பழனியில் கட்டிட பொறியாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொறியாளர்கள் பங்கேற்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பழனி நகர் கட்டிட பொறியாளர்கள் சங்கம் சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பழனி பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் கட்டுமான பொருட்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளதாகவும், கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் நூறு சதவிகிதம் உயர்ந்துள்ளதாகவும், இதனால் கட்டுமான தொழில் மற்றும் அதனை சார்ந்த தொழிலாளர்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டு உள்ளதாகவும் தெரிவித்தனர். எனவே கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த தமிழக அரசு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பழனி நகர கட்டிட பொறியாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஜெகதீசன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட கட்டிட பொறியாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஐம்பதிலிருந்து வந்து பொறியாளர்கள் பொறியாளர்களை சார்ந்த அனைத்து துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இருக்குது என்பதை பொதுமக்களுக்கு இதை எடுத்து காண்பிப்பதற்காக நடக்கக்கூடிய ஒரு அமைதியான கண்டன ஆர்ப்பாட்டம் தானே தவிர மற்றபடியாக இது.
பொருட்களின் விலையேற்றத்தை கண்டித்து இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள எனது பொறியாளர் சகோதரர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது சாதாரணமா ஒரு பொ- ஒரு அடிப்படையான ஒரு ஆசை, ஒரு நோக்கம் என்னன்னா, ஒரு நல்ல வீடு கட்டணும், நல்ல ஒரு தரமான கட்டடத்தை.
கட்டுமான பொருட்களின் கடுமையான விலை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி பொறியாளர் அனைவரும் ஒன்று கூடி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தொடங்கியுள்ளோம். கடந்த மாதம் வரை ஐம்பது ச கடந்த மாதம் வரை இல்லாத விலையேற்றத்தை ஒரு மாதத்தில் நூறு சதவீதமாக ஏற்றியுள்ளார்கள். இதனால் ப- க- பொறியாளர்களும் கட்டுமான தொழிலாளர்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும். அது இல்லாமல் வீடு கட்டுறவர்களும் மிகவும் பாதிப்படைந்துள்ளார்கள். வேலைகள் பாதியில் நிறுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் உள்ளோம். அதனால் ஒன்று கூடி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
என்னென்ன பொருள் எவ்வளோ விலை ஏறி இருக்கு சார் இப்போ?
எல்லா கட்டுமான பொருள்களே எல்லா பொருள்களும் எம்சாண்டு, செங்கல், க்ரஷரு, எல்லா பீ சாண்டு, எம் சாண்டு எல்லா பொருள்களுமே ஏறி இருக்கு.
உங்கள் பேர் சார்?
ஜெகதீஷ், கட்டிட பொறியாளர் தலைவர்களாக இருக்கு.
சரி சார்.